ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து ஒரு பெண்மணி வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய குழந்தை வந்து அதிகமாக வந்து இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, அதிகமான இனிப்பு வந்து அதுக்கு பிடிச்சிருக்கு, அது வந்து இப்படி சாப்பிட்றத நீங்கள் வந்து உபதேசம் செஞ்சு அறிவுரை கூறுங்க, சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அதற்கு பெருமானார் வந்து யோசிச்சுட்டு அந்த பெண்மணிட்ட, நீங்கள் போயிட்டு நான் அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி போயிடுறாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் வராங்க. வந்து அந்த பெருமானார்கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், போன வாரம் நான் வந்தேனே, நீங்கள் என்னை அடுத்த வாரம் வர சொன்னீங்களே அப்படின்னு. பெருமானார் மறுபடியும் யோசிச்சுட்டு, நீங்கள் இந்த தடவையும் போயிட்டு அதுக்கு அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் போகிறாங்க. கடைசியில் மூணாவது வாரம் வந்தப்போ பெருமானார் வந்து அந்த குழந்தைக்கு வந்து உபதேசம் செய்கிறாங்க, நீ வந்து இனிப்பு சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த பெண்மணி கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இதை வந்து நீங்கள் மொதல் வாரமே சொல்லியிருக்கலாமே, ஏன் வந்து 3 வாரமாக என்னை போயிட்டு வான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டப்போ அதற்கு வந்து பெருமானார் சொல்கிறாங்க, எனக்கு வந்து அதிகமாக இனிப்பு பிடிக்கும், நான் அதிகமாக இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், நான் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை வந்து இன்னொருத்தங்கிட்ட அந்த குழந்தைகிட்ட நான் எப்படி சொல்ல முடியும், நீ அந்த இனிப்பை சாப்பிடாது அப்படின்னு. எந்த ஒரு உபதேசமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது நான் வந்து அந்த விஷயத்தை செஞ்சேன்னா தான் வந்து அதை அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு. இது வந்து பெருமானார் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா அதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம், நீங்கள் வந்து இதை செய்யுங்க அப்படின்னு. அந்த விஷயத்தை நான் செய்யாமல் நீங்கள் மட்டும் செய்யுங்கன்னு சொல்கிறதும் சரி, இதை ஒரு உபதேசமாக இருந்தாலும் சரி, அறிவுரையாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த விஷயத்தில் வந்து சரியாக இருந்தால் தான் அதை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும். நான் ஒரு விஷயத்தில் வந்து சரியாக இல்லை, ஆனால் அடுத்தவங்க நீங்கள் வந்து சரியாக இருக்கணும்னு வெறும் உபதேசங்கள் பண்ணால் அதில் வந்து எந்த